கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு உபதேசித்த ஞான விஞ்ஞான யோகத்தை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முழுமையான உண்மை மற்றும் அதன் மறைப்பொருளான மாயையின் சக்தி ஆகியவை ஞான விஞ்ஞான யோகத்தில் விளக்கப்பட்டுள்ளது. பகவானின் ஸ்வரூபங்களும் அதனை யாரால் அறிய முடியும், அவர்களது தகுதிகள் என்ன, அதற்குண்டான சாதனைகள் என்னென்ன போன்றவற்றை இந்த அத்தியாயம் விளக்கியிருக்கிறது. பார்த்தா, என்னை சந்தேகமில்லாமல் சம்பூர்ணமாக அறியும் ஞானம் பற்றி சொல்கிறேன் கேள். எதை அறிந்தால் இவ்வுலகில் மேலும் தெரிந்து கொள்ள வேண்டிய வேறு எதுவும் மீதம் இருக்காதோ அந்த ஞானத்தை முழுமையாக நான் உனக்கு சொல்கிறேன். மனிதர்களில் ஆயிரத்தில் ஒருவன்தான் சித்தியடைவதற்கு முயல்கிறான். அப்படி முயன்று சித்தியடைந்த ஆயிரத்தில் ஒருவன்தான் என்னை உள்ளபடி அறிகிறான். மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம் என இந்த இயற்கை எட்டு விதமாக பிரிந்து தோன்றுகிறது. எனது வடிவத்தில் இது தாழ்ந்த இயல்பு ஆகும். இதிலிருந்து வேறுபட்டு உயிராக இருப்பதும் இந்த அண்டத்தையே தாங்குவதுமான எனது வடிவத்தின் உயர்ந்த இயல்பும் உண்டு என்பதை அறிவாயாக. பஞ்சபூதங்கள் உள்பட எல்லாமுமே ஆக்கம் மற்றும் அழிவு ஆகிய இரண்டு விதமான தன்மையை காரணமாக கொண்டிருக்கின்றன. நான் உற்பத்திக்கு காரணமாக இருப்பது போல ஒடுங்குவதற்கும் காரணமாக இருக்கிறேன். என்னை விட உயர்ந்தது வேறு எதுவும் இல்லை. நூலில் கோர்க்கப்பட்ட முத்துக்களின் வரிசையைப் போல இந்த அண்டம் அனைத்தும் என்னிலேயே இருக்கின்றன. நீரில் சுவையாக இருப்பவன் நானே. சந்திரன் சூரியன் ஆகிய இரண்டின் ஒளியாக இருப்பவன் நானே. வேதங்கள் அனைத்திலும் ஓம் என்ற ஒளியாக இருப்பவன் நானே. வானத்தில் ஒளியாகவும் ஆண்களிடத்தில் ஆண்மையாகவும் இருப்பவன் நானே. மண்ணில் மணமும் நெருப்பில் பிரகாசமும் உயிரினங்கள் அனைத்திலும் அவற்றின் உயிராகவும் தவம் செய்வோரில் தவமாகவும் இருப்பவன் நானே. அனைத்து உயிர்களின் நிலைத்த விதை நானே. அறிவுடைய அனைத்து உயிர்களின் அறிவாகவும் புகழ்பெற்ற பொருட்கள் அனைத்தின் புகழாகவும் இருப்பவன் நானே. பலம் கொண்டோர் அனைவரின் பலமாக இருப்பவன் நானே. ஆசை, தாகம் ஆகியவற்றிலிருந்து விடுபட்டு அனைத்து உயிர்களிடத்திலும் கடமை தவறாத ஆசையாக இருப்பவன் நானே. எந்த உணர்வுகள் சத்வ, ரஜஸ், தமோ குணங்களில் தோன்றியவையோ அவை என்னிடத்தில் பிறந்தவை என்று அறிந்து கொள். ஆனால் நான் அவற்றுள் இல்லை. அவையெல்லாம் என்னுள் இருக்கின்றன. இந்த மூன்று குணங்களாலே மயங்கிவிட்ட மனிதர்கள் இவற்றை விட நான் உயர்ந்தவன் என்பதையும் அழிவே இல்லாதவன் என்பதையும் தெரிந்து கொள்ளவில்லை.
இந்த முக்குணங்களை சார்ந்திருக்கும் எனது இந்த மாயை மிக அற்புதமானதாகவும் கடப்பதற்கு மிக கடினமானதாகவும் இருக்கிறது. மாயையினால் ஞானம் அழிந்தோர், அசுரத்தன்மையை பற்றி நிற்போர், மனிதர்களில் தாழ்ந்தவர்களும் இழிவான செயல்களை புரிகின்றவர்களுமான அறிவிலிகள் இவர்களெல்லாம் என்னை சரணடைய மாட்டார்கள். அர்ஜுனா, நேர்மையான மக்களில் நான்கு வகையினர் என்னை வழிபடுகின்றார்கள். ஒன்று, பெரும் துன்பத்தை அனுபவித்தவர்கள். இரண்டு, இறைவனுடைய தத்துவத்தை அறிய விரும்புகிறவர்கள். மூன்று, நற்கதி எதிர்பார்ப்பவர்கள். நான்கு, தேவ ஞானம் கைவரப்பெற்றவர்கள். இந்த நால்வருக்குள்ளும் எப்போதும் என்னோடு தொடர்பு வைத்திருப்பவனும் என்னிடம் மட்டுமே பக்தி பூண்டவனுமான ஞானிதான் உயர்ந்தவன். ஞானியை நான் நேசிக்கிறேன், அவன் என்னை நேசிக்கிறான். நான் சொன்ன நால்வரும் உயர்ந்தவர்களே. ஆயினும் என்னையே நம்புகிற ஞானிதான் என்னுடைய ஆத்மா. ஏனென்றால் அவனது ஆத்மாவுக்குள்ளே என்னை ஐக்கியமாக்கி வைத்துள்ளான் அல்லவா? என்னை விட்டு அவன் வாழ முடியாது, அவனை விட்டு நானும் வாழ முடியாது. பல பிறவிகளின் முடிவில் அந்த ஞானி இவை அனைத்தும் கிருஷ்ணனே என்று நினைத்து என்னையே சரணடைகிறான். அவனே மகாத்மா. ஆசையால் கவரப்பட்ட அறிவை கொண்டவர்கள் அவர்களின் தெய்வங்களை நாடி தங்கள் இயல்பில் கட்டுண்டு பல்வேறு சடங்குகளை செய்கின்றனர். வழிபடுபவன் எவனும் நம்பிக்கையோடு எந்த தெய்வத்தின் வடிவத்தை வழிபட விரும்புகிறானோ அந்த வடிவத்தின் மேல் அவன் கொண்ட நம்பிக்கையை நான் உறுதியடையவே செய்கிறேன். அக்கறையோடு அவன் அந்த தெய்வத்திற்கு பூஜை செய்கிறான். நினைத்த பலனை அந்த தேவதையிடமிருந்து பெறுகிறான் என்று வைத்துக்கொள். நான் தான் அந்த பலனை தேவதையின் மூலமாக தருகிறேன். எனினும் சிற்றறிவு படைத்த அத்தகையோரின் பலன்கள் அழிவடையும். தேவர்களை வழிபடுவோர் தேவர்களிடமே செல்கின்றனர். அதே வேளையில் என்னை வழிபடுவோர் என்னையே அடைகிறார்கள். நான் அழிவற்றவன், இணையில்லாதவன். என்னுடைய வடிவமே பரமாத்ம வடிவம். இதை அறியாத மூடர்கள் ஆதியோ அந்தமோ இல்லாத என்னை மனிதர்களைப் போல பிறப்பவன் என்று நினைக்கிறார்கள். நான் யோகமாய சக்தியினால் மறைக்கப்பட்டிருக்கிறேன். அதனால் எல்லோருக்கும் வெளிப்படையாக தெரிவதில்லை. ஆகவேதான் மாயையால் நிறைந்த இந்த உலகம் நான் ஆதியந்தமில்லாதவன் என்பதை உணர்ந்து கொள்வதில்லை. நடந்த, நடக்கின்ற, நடக்கப் போகின்ற அனைத்தையும் நான் அறிவேன். அப்படி நான் அறிவேன் என்பதை பல பேர் அறிவதில்லை. விருப்பு வெறுப்புகளால் எழும் இருவகை உணர்ச்சிகளால் எல்லா உயிரினங்களுமே தாம் பிறக்கும் போதே மயங்கிவிடுகின்றன.
ஆனால் புண்ணியம் செய்கிறவன் பாவத்திலிருந்து விடுபட்டு இந்த இருவேறு உணர்ச்சிகளின் மோகத்திலிருந்தும் விடுபட்டு உறுதியான விரதம் பூண்டு என்னையே வணங்குகிறான். முதுமை, மரணம் இவற்றிலிருந்து விடுபடுவதற்காக என்னையே சரணடைந்து முயற்சி செய்பவர்கள் இயற்கையையும் ஆத்ம தத்துவத்தையும் அத்தனை கர்மங்களையும் நன்கு புரிந்து கொண்டவர்கள் ஆவார்கள். பூதங்களை பற்றிய அறிவு, தெய்வத்தை பற்றிய உணர்ச்சி, யாகத்தை பற்றிய தெளிவு இவற்றோடு யார் கடைசி காலத்திலாவது என்னை அறிகிறார்களோ அவர்களே அறிஞர்கள் என்று கூறினார் தான் வேறாக நின்று மாயக்கூத்தெனும் விளையாட்டை ஆடுகின்ற மாயவனாகிய வாசுதேவன்.